திடீர் திடீர்னு ஏகவசனத்துல பேசுவாரு. அவரை போய் இப்படி ஒரு கேள்வி கேட்கறதுக்கு டாக்டர் ராமதாஸ்க்கு என்ன தகுதி? இது ஒரு தகுதி கூட கிடையாது. உங்க பையன் அன்புமணி பண்ற கேப் மாதிரி முள்ள மாதிரி தனமான அரசியல், அதனாலதான் நீங்க எல்லாம் அசிங்கப்படுறீங்க. வன்னியர் சங்க தலைவர் ஜெயகுரு அவர் பாவம் ஒண்ணுமே இல்லாதாக்கி அவர் ஹாஸ்பிட்டல் பில்லு கூட கட்டாம விட்டாங்க. சோ வன்னியர்களுக்கு எதுவும் பண்ணல. ஏன்னா இவங்க சொன்னாங்க, மன்னிப்பு கேட்கலாம் விழுப்புரத்துக்கு மாவட்டத்துக்குள்ள கடலூர் மாவட்டத்துக்குள்ள முதலமைச்சர் வர முடியாது. எவ்வளவு திமிரு இருக்கும் பாருங்க. உங்க அப்பாவுக்கு பாவம் மூளை அது அரை மணி நேரத்துக்கு இப்படிங்கிறார் அப்படிங்கிறார், அது விட்டுத்துல. ஏன் உனக்கு அறிவு இல்லை? நீங்க பாமக இருக்கிறவங்க மட்டும்தான் வன்னியர் கிடையாது. வன்னியர் சமுதாயத்துக்கு அவமான சின்னம் நீங்கெல்லாம். Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திடீர் திடீர்னு நம்ம மருத்துவர் ஐயா டாக்டர் ramadoss அவர்கள் கவிதைலாம் சொல்லுவார். ஆமா, திடீர் திடீர்னு ஏகவசனத்துல பேசுவாரு. அப்புறமா யாருன்னா எழுதி கொடுத்து வந்து படிப்பாரு. அவங்களுதான் கொள்கைன்னா என்னன்னு தெரியாது. இப்ப இந்த ஒரு வாரமா டாக்டர் ramadoss முதலமைச்சர்கிட்ட கேள்வி கேட்டு அதுக்கு அவர் நச்சுன்னு ஒரு பதில் சொல்லி, அப்புறமா நம்ம பொட்டிமணி, ஊழல் மணி, மாங்காமணி, அன்புமணி எங்க அப்பா கிட்ட நீ மன்னிப்பு கேட்கணும்னு வருத்தம் தெரிவிக்கணும்னு சொல்லி, அப்புறமா என்ன மாதிரி நூற்றுக்கணக்கானோர் ஊடக விவாத மேடைகளிலும் யூடியூப் சேனல்களிலும் வச்சு செஞ்சு நாரி போச்சு பொழப்பு. ஏன்டா வாயை கொடுத்து எத்தையோ புண்ணாக்கணுன்ற மாதிரி டாக்டர் ராமதாஸ்க்கும் அன்புமணிக்கும் ஆயிப்போச்சு. இன்னைக்கு நேத்து திரு டாக்டர் ramadoss அவர்கள் அவரு எங்கேயோ வரார், கார்ல இருந்து இறங்கி வராரு. அப்போ பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு அறிக்கையில ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க முதலமைச்சரை, அது முதலமைச்சர் அவருக்கு தான் வேலை வெட்டி இல்லை, தினம் எதனா அறிக்கை விட்டுனுக்கிறாரு, அவர் கேள்விக்கெல்லாம் நம்மளால பதில் சொல்ல முடியாது, ஓகேவான்னு சொல்லி ஒரே வார்த்தை நச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க. நீங்க முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களை கேட்ட கேள்வி டாக்டர் ramadoss அவர்களுக்கு இப்படிப்பட்ட கேள்வி, இந்தியாவிலே சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், யாராலும் குறை சொல்ல முடியாத ஒரு முதல்வர், அவரை போய் இப்படி ஒரு கேள்வி கேட்கறதுக்கு டாக்டர் ராமதாஸ்க்கு என்ன தகுதி? இது ஒரு தகுதி கூட கிடையாதுன்னு சொல்லி எல்லாரும் உங்களை தான் விமர்சனம் பண்றாங்க. அப்புறமா உங்க பையன் வந்து இந்த மாதிரி முதலமைச்சர் அவர் வந்து டாக்டர் ramadoss க்கு ஒரு வேலை வெட்டி இல்லை, அவர் பாட்டு எதுனா அறிக்கை விட்டுன்னு இருப்பார், அதெல்லாம் நம்மளாலாம் பதில் சொல்ல முடியாது, எனக்கு என்னன்னா வேற வேலை இல்லையான்ட்டு போயிட்டாரு. அதன் பிறகு ஒரே அறிக்கை போர்களா இருந்துச்சு. ஸோ இது குறித்து நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கறாங்க ramadoss ஐ. இது குறித்து நீங்க என்னங்க சொல்றீங்க? நீங்க இப்படி கேட்டதுக்கு முதலமைச்சர் அப்படி சொன்னார், உடனே உங்க பையன் மன்னிப்பு கேட்கணும்னார். உடனே எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எந்த வகையிலும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர், தேச தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் திரு டாக்டர் ramadoss இடம் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. டாக்டர் ramadoss உம் அவர் குடும்பமும் அன்புமணியும் முதலமைச்சர் தலைவர் தளபதி காலில சாஷ்டாங்கமா விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அவ்வளவு பேச்சு பேசியிருக்காரு திரு ramadoss அவர்கள். அதனால் ramadoss வந்து தப்பு தப்பா அரசியல் பண்றாரு, அன்புமணி தப்பு தப்பா அரசியல் பண்றாரு, தளபதி தான் கரெக்டா அரசியல் பண்றாரு, இந்த மாதிரிலாம் தளபதி அறிக்கை வெளியிட்டு இருக்காரு. அதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அண்ண உடனே அவரு உடனே ஏதோ ஒண்ணு எழுதி கொடுத்து வச்சுன்னு அவர் சொல்றார். அவரை போல் பிரகாச நாணய ஒளி எனக்கு இல்லை. என்ன சொல்றாரு டாக்டர் ஐயா? நம்ம தலைவர் தளபதி சொல்றார், அவரை போல் பிரகாச ஞான ஒளி எனக்கு இல்லை, அவரை போல் அரசியல் ஞான ஒளி எனக்கு இல்லை, என்ன செய்வது, அவ்வளவுதான், வரங்க அட்டு போயிட்டார். ஐயா வேற ஏதாவது பேசுறீங்களா? நான் தான் சொல்லிவிட்டேனே, அவரே போல் பிரகாச ஞான ஒளி எனக்கு இல்லை, அவரே போல் அரசியல் ஞான ஒளி எனக்கு இல்லை, என்ன செய்வது, அவ்வளவுதான். அவருக்கு ஒரு பிரகாச ஞான ஒளி இருக்கிறது, அரசியலிலே பிரகாச ஞான ஒளி இருக்கிறது, எனக்கு இல்லை டாக்டர் ramadoss சொல்லிட்டார். அதை நகைச்சுவைக்காக சொன்னாரா இல்லைன்னா எழுதி வச்சு சொன்னாரோ, அவர் சொன்னதுதான் உண்மை. அவருக்கு இருக்கிற அரசியல் ஞான ஒளி போல், அவருக்கு இருக்கிற பிரகாச ஞான ஒளி போல் கண்டிப்பா உங்களுக்கு இல்லை. உங்களுக்கே இல்லைன்னா அப்புறம் எங்க உங்க பையனுக்கு இல்லை இருக்க போகுது. ஏன்னா உங்களே தொடர்ந்து பேசணுன்றதெல்லாம் எங்களுக்கு எண்ணம் கிடையாது. நீங்க பண்ற தவறான அரசியல், நீங்க பண்ற தவறான அரசியல், உங்க பையன் அன்புமணி பண்ற கேப் மாதிரி முள்ள மாதிரி தனமான அரசியல், அதனாலதான் நீங்க எல்லாம் அசிங்கப்படுறீங்க. அதனாலதான் நீங்க அசிங்கப்படுறீங்க. ஏன் நீங்க வந்து குறி வச்சு திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் தாக்கணும்?
நீங்க இன்னைக்கு அதிமுக கூட்டணியில் இல்ல, ஏன் அவங்கள பத்தி பேசல? யாரை பத்தி பேசல? ஏன்னா RSS bjp நீங்க அங்கதானே கூலி வேலை செய்றீங்க, அப்பனும் புள்ளியும். உங்களுக்கு கூலி கொடுத்து அவங்க உங்களுக்கு கொடுத்துருக்கிற கூலி வேலை என்னன்னு கேட்டா திமுக பத்தி பேசுங்க, திமுக பத்தி பேசுங்க, திமுக பத்தி பேசுங்கன்னு சொல்லி நீங்க பேசுறீங்க. இதை தாண்டி இன்னொரு வேலை என்ன பாக்குறீங்கன்னு கேட்டா, இப்ப வந்து மன்னிப்பு கேட்க சொன்னார்ல உங்க பையன் அன்புமணி, எங்க அப்பா வந்து அவருக்கு ஒரு வேலை வெட்டி இல்லை, அவரோட அறிக்கைகள்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது, அவரு தான் அவர் வேலை வெட்டி இல்லை, எங்களுக்கு வேலை இல்லை, அவர் தான் அறிக்கை விட்டுன்னு இருப்பாரு, அதெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்க சொன்னார் உங்க பையன் அன்புமணி. அப்புறமா தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அப்போ அந்த ஆர்ப்பாட்டத்துல பேசும்போது அந்த சேலத்துல ஒரு எம்எல்ஏ இருக்கார் அருள்னு சொல்லி, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சத்தியம் டிவி சத்தியம் சாத்தியமே விவாத மேடை நடந்துச்சு. விவாத மேடை நடந்துச்சு 7 to 8. நானு லைவ்ல போனேன். அவர் போன்ல வந்தார். போன்ல வந்து அவர் இஷ்டத்துக்கு பேசினார். வச்சு செஞ்சேன். களவாணி பசங்க களவாணி பசங்கன்னாரு. யாரா களவாணி பையன் சொல்லி என்ன சொல்றது, நீ தான் களவாணி பையன், யாரை பார்த்த களவாணி பையன்ற சொல்லி அந்த களவாணி பையனுக்கு பாமக எம்எல்ஏ அருளுக்கு செம்மையா பதில் கொடுத்தேன். அதை நீங்க வேணா சத்தியம் டிவி டிபேட்ல பார்க்கலாம். அது ஒரு பரபரப்பு ஆயிடும். இப்பதான் பேசிட்டு நான் உங்கள்கிட்ட பேசின்னு இருக்கிறேன். அதனால நீங்க பாமக வந்து ஏதோ நம்ம திமுகவை கடுமையா எதிர்த்துட்டு என்ன இவங்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டா நான் இன்னொன்னு சொல்லிடுறேன் நண்பர்களே. இவன் ஏன் தினம் டாக்டர் ramadoss பத்தி பேசுறான், அன்புமணி ramadoss பத்தி பேசுறான், பாட்டாளி மக்கள் கட்சி பத்தி பேசுறான்? நீங்க நினைக்கலாம், ஏன் பேசுறது தெரியுமா? இவங்களுடைய கான்செப்ட் என்ன தெரியுமா? டாக்டர் ramadoss அன்புமணியினுடைய கான்செப்ட், கிட்டத்தட்ட 2 கோடி பேர் இருக்காங்க வன்னியர் சமுதாயத்தின் மக்கள். 2 கோடி பேர் இருக்காங்க. 2 கோடி பேருக்கு மேல இருக்காங்க வன்னியர்கள். ramadoss அன்புமணி ரெண்டு ஒண்ணுதான், அப்பம் புள்ள. இவங்க கான்செப்ட் என்னன்னா, திமுகக்கு வன்னியர்களை எதிர்பார்க்கணும், திமுகக்கு வன்னியர்களை ஜென்ம விரோதி ஆக்கணும். இதுதான் இவங்களோட எண்ணமே. அவங்க சொல்றதே அதுதான். அந்த ஆளு சேலத்துல பாமக எம்எல்ஏ அருள், அந்த ஆளு அதான் பேசுறாரு அன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது, வன்னியர்கள் எல்லாம் தளபதி பிடிக்காது, திமுக பிடிக்காது, திமுகனுடைய ஜென்ம விரோதிகள் வன்னியர்கள், எனவே நாம் வன்னியர்கள் திமுகவுக்கு ஜென்ம விரோதிகளா இருக்கணும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சமுதாயம் வன்னியர் சமுதாயத்தை திமுகக்கு நிரந்தரமா எதிரியாக்கணும். வன்னியர்கள்னா ஆன்டி dmk. dmk க்கு வன்னியர்னா சுத்தமா பிடிக்காது. குறிப்பா முதலமைச்சர் தளபதிக்கு வன்னியர்கள்னா சுத்தமா பிடிக்காது. அப்படி வன்னியர்களுக்கு திமுகவை ஒரு ஜென்ம விரோதி ஆக்கிடணும். வன்னியர்கள் திமுக ஓட்டு போடக்கூடாது காலமெல்லாம். வன்னியர்கள்னா திமுக எதிர்ப்பாளர்கள், திமுக ஒண்ணும் செய்யல வன்னியர்கள்னு. அப்படி வன்னியர்களை நம்ம திமுகவுக்கு ஒரு எதிரியாக்கிட்டு வன்னியர்களை திமுக வந்து பிரிச்சணும். இதுதான் இவனுங்களுடைய கான்செப்ட். இதுக்குதான் நான் பேசுறேன். அப்புறம் இவனுக்கு என்ன பண்றதுன்னு கேட்டா, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற வன்னியர்களை மட்டும்தான் வன்னியரம். வேற கட்சியில் இருக்கிறவங்க, இன்னைக்கு ராமதாஸை எதிர்க்கிறவங்க, அன்புமணி எதிர்க்கிறவங்க, அவங்கெல்லாம் வன்னியர்கள் கிடையாது. ஏய், நீ வன்னியர்களா, நீ கிராஸ்டா. இவனுங்க தான் வந்து மேட்டிங் விட்டானுங்க. அது இந்த நாய் மேட்டிங் பண்ணுவாங்க, கிராஸ் மேட்டிங் பண்ணுவாங்க. அல்சேஷனுக்கும் லேபருக்கும் மேட்டிங் பண்ணுவாங்க, அது கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ஜாதி நாய் கலந்த மாதிரி கிராஸ் பண்ண அந்த நாய் வேற மாதிரி பிறக்கும். அது மாதிரி இவனு தான் பார்த்தானுங்க. பாமக இருக்கிற வன்னியர்கள் மட்டும்தான் வன்னியர், மீதி பேரெல்லாம் யாரும் வன்னியர் கிடையாது. கேட்டா நீ கலப்பு, நீ கலப்படா, நீ வன்னே இல்லடா, நீ காக்கை வன்னியண்டா, நீங்கெல்லாம் சுத்தமான வன்னியரா? உண்மையிலே வன்னியர்களுக்கு யாரால ஆபத்துன்னு கேட்டா ramadoss, அன்புமணி ramadoss, இவங்க ரெண்டு பேரால தான் ஆபத்து. ஏன்னா நம்ம வன்னியர் சமுதாய மக்களை அடமான வச்சு பல ஆயிரம் கோடிக்கு அவங்க அதிபதியாகி வன்னியர்களை நடுரோட்ல விட்டு வச்சுக்கிறாங்க. இதை தான் நான் கேட்கறது. உனக்கு திமுக பிடிக்கலையா போயினே இரு. எவன் எங்க பொட்டி கொடுக்குறானோ அவன்கிட்ட போயினே இரு. நீங்க ஏன் வன்னியர்களை திமுக எதிர்பார்க்கறீங்க? ஆனா நீங்க சொல்லி யாரும் கேட்க போறதில்லன்னு வச்சுங்க. நீங்க சொல்லி யாரும் எதுவும் கேட்க போறதில்ல. என்ன நான் சொல்லி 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 எனக்கும் திகட்டி போச்சு. சொல்லி சொல்லி எனக்கும் திகட்டி போச்சு. இன்னைக்கு வன்னியர்களுக்கு நல்லது பண்ண ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், தேச தலைவன், இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். ஆரம்பத்திலிருந்து வன்னியர் சமுதாயத்தை எம்பிசி பட்டியல சேர்த்தது. ஏதோ இப்போ 25 தியாகிகள் வீரமரணம் அடைந்தார்கள் வன்னியர் சங்கத்தின் அந்த ஆர்ப்பாட்டத்துல. அவங்களுக்கெல்லாம் நீங்க ஒண்ணுமே பண்ணல, விட்டுட்டீங்க. இதே அன்புமணி ramadoss சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும்போது அந்த 25 தியாகிகள் குடும்பத்துக்கு ஒரு ஒரு குடும்பத்துக்கும் 5 லட்சம் பணம், 5 ஏக்கரானாலும் வீடு கட்டி தரேன்னு சொன்னா அப்படி அதுக்கு ஒரு வசூல் பண்ணி அப்பம் புள்ள எடுத்துன்னு போயிட்டாங்க. அத்தை மறந்துட்டாங்க. எல்லாத்துக்கும் மேல வன்னியர் சங்க தலைவர் ஜெயகுரு பாவம் ஒண்ணுமே இல்லாதாக்கி அவர் ஹாஸ்பிட்டல் பில்லு கூட கட்டாம விட்டாங்க. சோ வன்னியர்களுக்கு எதுவும் பண்ணல. ஆனா வன்னியர்களுக்கு எல்லாம் பண்ணது ஒரே கட்சி, ஒரே தலைவர். யாருன்னு கேட்டா தலைவர் கலைஞர், இன்னைக்கு தலைவர் தளபதி, எதிர்காலத்தில் வாலிப கலைஞர், நாளைய தமிழகம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். இப்போ இந்த 29ஆம் தேதி இந்த வன்னியர்கள் வீரமரணம் அடைந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு 25 தியாகிகளுக்கு மணிமண்டபம், மிகுந்த மரியாதைக்குரிய தெய்வ திரு கோவிந்தசாமி, முன்னாள் அமைச்சர் கோவிந்தசாமி அவருக்கு சிலை எல்லாம் கட்டி ரெடியா இருந்துச்சு போறதுக்கு. இந்த புயலின் காரணத்தினால தள்ளி வச்சுட்டாங்க. அது இவனுக்கு என்ன சொல்றானுங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க, ஏன்னா இவங்க சொன்னாங்க மன்னிப்பு கேட்கலாம் விழுப்புரத்துக்கு மாவட்டத்துக்குள்ள கடலூர் மாவட்டத்துக்குள்ள முதலமைச்சர் வர முடியாது. எவ்வளவு திமிர் இருக்கும் பாருங்க ஒரு முதலமைச்சரை. அதாவது இவங்கெல்லாம் வன்னியர்களுக்கு தலைவனா, இவங்கெல்லாம் வன்னியருக்கு பாதுகாவலர், இவங்க தான் புடிங்க நட்டாங்களாம். அந்த அந்த வீரவரணம் அடைந்த வன்னியர் சமுதாயத்தினுடைய அந்த வீரவரணம் அடைந்த அந்த தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டுறதுக்கு, அந்த குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குறதுக்கு ஐயா கோவிந்தசாமி சிலை திருப்ப விழாக்க வர்றது நீ எப்படி வர நான் பாத்துறேன், மன்னிப்பு கேட்க. யாரா வன்னியர்களுக்கு நல்லது பண்றது? நீங்களா? ஜெயலலிதா எம்ஜிஆர் யாரும் பண்ணாம தளபதி சட்டமன்ற தீர்மானம் வச்சு அந்த தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டுறாரு. கோவிந்தசாமி சிலை திறப்பு விழா திமுக ஆட்சியில தளபதி பண்றாரு. தளபதியோட வன்னியர்களுக்கு எதிர்ப்பு தளபதி பண்றாரு, தளபதி பண்றாரு. அது நீ எப்படி வந்துட பாக்கலாம், மன்னிப்பு கேட்க எப்படி உள்ள நுழைஞ்சிடுறேன்னு. அவரு முதலமைச்சர், திமுக எவ்வளவு பெரிய கட்சி, இதுலயும் அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு கூட தலைவர் எவ்வளோ இவங்க பேசி கூட தலைவர் டாக்டர் ramadoss அவர்களுக்கும் டாக்டர் அன்புமணி ramadoss அவர்களுக்கும் முறைப்படி போய் அழைப்பு கொடுங்கன்ட்டார். ஐயோ நீங்க எவ்வளவு கேப் மாதிரித்தனமான வேலை பண்ணி அதை அந்த மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலர் கூட்டத்தில் பேசும் பொழுது மாண்புமிகு அமைச்சர் கழக துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் முனைவர் கா பொன்முடி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு டாக்டர் ramadoss அவர்களையும் டாக்டர் அன்புமணி ramadoss அவர்களையும் முதலமைச்சர் அழைக்க சொல்லுகிறார், நாம் அழைப்போம் அப்படின்னு அதுல பேசுறாங்க. நீங்க இவ்வளோ பண்ணியும் ஆனா இவனுங்க என்ன சொல்றாங்க, மன்னிப்பு கேட்காம நீ எப்படி வரப்பாருன்னு. அந்த மழையங்கிறானதை ஒத்தி வச்சுட்டாங்க. எங்களுக்கு பயந்துன்னு முதலமைச்சர் வரல பாத்தியா, எங்களுக்கு பயந்துன்னு முதலமைச்சர் வரல பாத்தியா. இது நீங்களே தெரிஞ்சுக்கணும். யாரு வன்னியருக்கு நல்லது பண்றவங்க நீங்களே தெரிஞ்சுக்கணும். உண்மையே சொல்றேன், வன்னியர் சமுதாயத்துக்கு நல்லது பண்ண தலைவர் யாருன்னு கேட்டா உழைச்சி உழைச்சி 90 வயசுக்கு மேல 100 வயசு நெருங்குற வரைக்கும் சக்கர நாற்காலியில உழைச்சி உழைச்சி இந்த இனத்துக்காக உழைச்சி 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 எல்லா சமுதாயத்துக்காக உழைச்சி உழைச்சி என்ன அங்க போய் மெரினால ஓய்வு எடுத்துட்டு இருப்பார். அந்த தலைவர் கலைஞரும் தலைவர் கலைஞர் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற நம்முடைய தலைவர் தளபதி சின்னவர் நாளைய தமிழகம் துணை முதலமைச்சர் வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் திமுக. உண்மையிலே வன்னியர் சங்கத்தின் தலைவர் நம்ம சொன்னா தலைவர் தளபதி அவர்களையும் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட சொல்லணும். வன்னியர் சமுதாயத்தினுடைய குலதெய்வம் யாருன்னு கேட்டா தலைவர் டாக்டர் கலைஞரை சொல்லணும். அவ்வளவுதான். நான் வேற எதுவும் பேச விரும்பல. சும்மா தினம் அவங்கள பத்தியே பேசின்னு இருந்தோம்னு வச்சுங்க, அவங்கள பத்தியே பேசின்னு இருந்தா பாக்குறவங்க கூட என்னடா இவனுக்கு இது வேலைக்குன்னா என் கட்சிக்காரனை கேட்க ஆரம்பிச்சிட்டுவான், என்னடா இது அவனுக்கு வேலை இப்படியே போச்சு. ஏன்னா ஒரு விவாத மேடைக்கு வரும்போது பாட்டாளி மக்கள் கட்சிக்கார் திமுக கார பார்த்தா அவ்வளோ கோவம். அது என்கிட்ட காட்டலாமா?
அது என்கிட்ட காட்டலாமா? சத்தியம் டிவி இல்ல, சத்தியமே சாத்தியமே இல்லை. நான் பேசினேன் இன்னைக்கு. அவர் அருள் எம்எல்ஏ போன்ல வந்தார், களவாணி பசங்க வந்தார். அவர் அடிக்கடி அந்த வார்த்தையை சொல்லுவாராம். அவர் ஒரு களவாணி பையன்னாரு, நான் 100 களவாணி பையனை டோட்டலா எல்லாரும் இழுத்து வச்சு சரியா செஞ்சுட்டேன். அதனால நான் என்ன சொல்றேன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்தா மட்டும்தான் வன்னியர்கள், மீதி பேர்லாம் வன்னியர் இல்லைன்னு என்ன சொல்றீங்க பாரு. நீங்க தான் நான் டோட்டலா பாட்டாளி கட்சிக்கிற தொண்டர்களெல்லாம் சொல்ல, அதை சொல்றான் பாரு அவன்லாம், டே நீ காக்கே வன்னியடா, நாங்க தாண்டா வன்னியர், நாங்க தாண்டா வன்னியர். இந்த ராமதாசும் அன்புமணி ராமதாசும் தான் வன்னியர் சமுதாயத்தின் மக்கள் நடுரோட்ல நிக்கிறாங்க. திமுக தான் வன்னியர் சமுதாயம் இன்னைக்கு சமுதாயத்தில் உயர்ந்து நிற்குது. இன்னும் தளபதி செய்வார். இந்த 10.5 10.5 கொடுக்கலையே கொடுக்கலையேன்னு கிளப்பி விடுறீங்களே, என்ன சொல்றது? அவ்வளவு கூட ஒரு சராசரி அறிவு இல்லை அன்புமணிக்கு. உங்க அப்பாவுக்கு தான் 86 வயசாயிடுச்சு. பாவம், அவருக்கு அரை மணி நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு மூடு மாறினே வயசாயிடுச்சு. எல்லாரும் கலைஞரா இருக்க முடியாது, எல்லாரும் டாக்டர் கலைஞராக முடியாது, எல்லாரும் தந்தை பெரியாராக முடியாது. என்ன உங்க அப்பாவுக்கு பாவம் மூளை அது அரை மணி நேரத்துக்கு இப்படிங்கிறார் அப்படிங்கிறார், அது விட்டுத்துல. ஏன் உனக்கு அறிவு இல்லை? சென்சஸ் யார் எடுக்கிறது? இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு நம்ம எடுக்க முடியுமா? சின்ன குழந்தை கேட்டால் சொல்லும், அது சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கணும். அது எடுக்க வேண்டியது யாருன்னு கேட்டா சென்ட்ரல் கவர்மெண்ட். நாங்களும் மோடி கிட்ட கேட்டுன்னு இருக்கிறோம். நீங்க தான் மோடி கிட்ட இப்போ லேபரா வேலை செய்றீங்களே. மோடி கிட்ட இப்போ நீ அன்புமணி டீபாயா வேலை செய்யற, உங்க அப்பா டாக்டர் ramadoss குமாஸ்தாவா வேலை செய்யறாரு. போய் மோடியை கேளுங்க. ஏன் மக்கள் கிட்ட திமுக வன்னியர் சமுதாய மக்கள்கிட்ட திமுக எதிர்பார்க்கறீங்க? 10.5 கொடுக்க மாட்டேன்றாங்க. எடப்பாடி அப்படியே தூக்கி கொடுத்துட்டாரா? எத்தனை முறையா நான் பேசுறது, எடப்பாடி அப்படியே தூக்கி கொடுத்துட்டாரா? எலெக்ஷனுக்கு 2 மணி நேரம், அதாவது 2 தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு இன்னும் 2 மணி நேரம் தான் இருக்குது. எலெக்ஷன் கமிஷன் தமிழ்நாடு பொது தேர்தல் அறிவிக்கிறதுக்கு 2 மணி நேரம். அந்த 2 மணி நேரத்துக்கு மேல 10.5 கொடுத்துட்டான்ட்டார். இவர் வன்னியர் சமுதாய மக்களுக்கு எடப்பாடி பழனிசாமி 10.5 தரேன்னு சொல்லி 2 மணி நேரத்துக்கு எலெக்ஷன் அறிவிச்சிட்டான். நம்ம மக்கள் அவங்க ஓட்டு போட்டாங்க. ஓட்டு போட்ட உடனே ஆட்சிக்கு வந்தோம், கோர்ட்டுக்கு போனா யாரு கேட்டு நீ எப்படா கொடுத்தாது, எவ்வளவு வேலை இருக்குது, அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சென்சஸ் எடுக்கணும், ஒரு வருஷம் வேலை இருக்குது, 1.5 வருஷம் வேலை இருக்குது, அதுக்கப்புறம் தான் நீ பாட்டுக்கு என்ன நோம்புக்கு போற மாதிரி சொல்லிட்டு போயிட்டு ரத்து பண்ணிட்டான். யாரை பழிக்கணும் நீங்க? யாரை பழி வாங்கணும் நீங்க? யாரை மன்னிப்பு கேட்க சொல்லணும் நீங்க? யாரை வருத்தம் தெரிவிக்கணும் சொல்லணும் நீங்க? எடப்பாடி பழனிசாமி சொல்லணும். வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு 10.5 தரணும் பொய்ய சொல்லிட்டு அது 2 மாசத்துல கோர்ட் தள்ளுபடி பண்ணுச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி போய் எங்க வன்னியர் சமுதாயத்தின் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேள்வி சொல்லி அன்புமணி போய் அங்க கேளு. ஏன்னா கேட்க மாட்டேன்னா இப்ப நீ அங்கேயும் ஒரு அப்ளிகேஷன் போட்டு வச்சுக்கிற எம்பி எலெக்ஷன்ல. அவர் தான் சொல்லிட்டாரே ஒரு அமைச்சர், எங்கள்கிட்ட கூட்டணி வரேன்னு சொன்னா 100 கோடி ரூபாய் கேட்கறாங்க, 20 சீட்டு கேட்கறாங்க. அவங்க வேற யாரையும் சொல்ல, உங்களை தான் சொன்னாங்க. ஏன்னா கூட்டணிக்கு போனா பணம் கோடிக்கணக்கில் பணம் கேட்கறது யாருன்னு கேட்டா, சீட்டு 1 2 குறைச்சு குத்தா கூட பரவாயில்ல, கோடிக்கணக்கில் பணம் கேட்கறது யாருன்னு கேட்டா நீங்க அப்பனும் புள்ளே தான். என்ன சொல்றது, பொட்டி மணியும் பொட்டி ஆயாவும் தான், நீங்க 2 பேரும் தான். எனவே வன்னியர் சமுதாயத்தில் மக்களை வந்துட்டு திமுக எதிர்பார்க்காதீங்க. என்ன சொல்றது, நீங்க பாமக இருக்கிறவங்க மட்டும்தான் வன்னியர் கிடையாது, மத்தவங்கலாம் வன்னியர் இல்லை, நாங்க தான் வன்னியர்னு சொல்றீங்க பாரு. சொல்ல போனா வன்னியர் சமுதாயத்துக்கு அவமான சின்னம் நீங்கெல்லாம். உண்மையான வன்னியர்கள், அப்பாய வன்னியர்கள் எத்தனோ பேர் இருக்கான். அவங்களெல்லாம் காப்பாத்திருக்கிற ஒரே தலைவர் நம்முடைய தலைவர், தலைவர் தளபதி, எதிர்கால மாண்புமிகு அண்ணன் வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். எனவே ஐயா அவர்களே, ஒரு நேரத்தை ஒரு மாதிரி பேசுறீங்க ஐயா, என்ன சொல்றது? அன்னைக்கு என்னடான்னா உன்னை வந்து பாக்குறதுக்கே அவமானமா இருக்குது, உனக்கு என்ன இங்க வேலை, உன்னை வந்து பாக்குறதுக்கே அவமானமா இருக்குது என்ன. அப்புறமா அவங்கள சந்திச்சியே என்ன பேசுனேன்னு கேட்டேன். நீ என்ன போய் அங்க போய் விலகு பூச்ச மாதிரி வீட்டுக்கு அதானி வந்தாரு, குந்தாணி வந்தாரு, வந்தது என்ன போய் டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாஸ் நீங்க என்ன விலகு பூச்சா பாத்தீங்க? அது ஆயிடுச்சு. அப்புறமா உன் புள்ள மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி ஊரே காரி துப்பிச்சா. இப்ப இதெல்லாம் முடிஞ்ச உடனே ஒரு நிரந்தர கொள்கை கிடையாது, அதான் மென்டல்னு சொல்றது. இப்போ ஐயா என்ன சொல்றாரு, டாக்டர் ஐயா என்ன சொல்றாரு, என்னது, அவரே போல் பிரகாச ஞான ஒளி எனக்கு இல்லை. உண்மைதான் உங்களுக்கு இல்லை. அவரை போல் அரசியல் ஞான ஒளி எனக்கு இல்லை. என்ன செய்வது, என்ன செய்வது, எனக்கு தலைவர் தளபதி போல் பிரகாச ஞான ஒளி இல்லையே, எனக்கு முதலமைச்சர் தலைவர் தளபதி போல் அரசியல் ஞான ஒளி இல்லையே. இல்லைன்றதான் உண்மை. வீட்டுல போய் வயசான காலத்துல ரெஸ்ட் எடுங்க. என்ன சொல்றது, போய் பேரன் பேத்தி பசங்களோட ஆடிக்கின்னு அந்த தைலாபுரம் தோட்டத்துல எல்லாம் போய் அப்படியே தோட்டத்தெல்லாம் சுத்திக்கின்னு நல்லா ரெஸ்ட் எடுங்க ஐயா. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். Gudiyattam Kumaran.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா, தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால் வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பார்க்கும்பொழுது தான் இவருடைய